அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாடா, ஒரு வழியாக மாடிக்கு வந்தாச்சு. கதவை தட்டுவோம். யார் அது? ஏப்பா, நான் தான்ப்பா ஹவுஸ் ஓனர் வந்திருக்கேன். உள்ளே வாங்க. அப்பாடா, உள்ளே வர சொல்லிட்டான், போயிட வேண்டியதுதான். ஆ, வசதியா உக்காந்துக்கலாம். ஆமாம், உன்னை உள்ளே தானே வர சொன்னேன், யாரை கேட்டுட்டு உக்காந்த? ஏப்பா, என் வீட்டில் நான் உக்கார்றதுக்கு யாரை கேட்கணும்? என்ன கேட்கணும்? அது மட்டும் இல்லாமல் நீ சொன்னால் உடனே இது உன் வீடாயிடுமா? ஏப்பா, இது என் வீடு இல்லாமல் வேற யாரோட வீடு? நான் வாடகை கொடுத்து குடியிருக்கிற வரைக்கும் இது என்னோட வீடு, புரியுதா? என்னத்த பொல்லாத வாடகை கொடுக்குறான், இதில் சொந்தம் கொண்டாடுறான். இவனை இன்னைக்கு விடக்கூடாது. நீ இப்படியெல்லாம் சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் உன்னை காலி பண்ண வந்திருக்கேன். என்னது, என்னையே காலி பண்ணிடுவியா? ம், இப்போவே பண்ணு பண்ணு, பண்ணி பாரு. ஏப்பா ஏப்பா ஏப்பா, என்னப்பா பண்ணுற நீனு? ஆஹா, ஏப்பா, என் கையை பிடிச்சி உன் கழுத்தில் வச்சு நீயாவே ஏன் நெரிச்சிக்கிற? நீ தானே என்னை காலி பண்ண போறேன்னு சொன்ன. ஆஹா, தப்பாக புரிஞ்சுக்கிட்டானே ஐயா. நான் காலி பண்ணுவேன்னு சொன்னது உண்மை இல்லைப்பா, இந்த வீட்டை. வீட்டை எப்படி காலி பண்ணுவ? என்ன வெடி வச்சு தகர்க்க போறியா? என்னது, என் வீட்டுக்கு நானே வெடி வைக்கணுமா? ஏப்பா, இந்த வீட்டை விட்டு நீ காலி பண்ணி போகணும்னு சொல்கிறதுக்காக வந்தேன். அம்மா, ஏன் திடீர்னு இப்படி சொல்கிற? வீடு எனக்கு வேணும்பா. ஆமாம். அப்புறம் எதுக்கு வாடகைக்கு விட்ட? விடுவோம், தேவைப்பட்டா கேட்போம், அது எங்கள் இஷ்டம். இதுக்கு பேர் தான் ஹவுஸ் ஓனர் அராஜகம். ஏயா, காலி பண்ண சொல்கிறது அராஜகமா? ஆ? இப்போ நான் இந்த வீட்டை காலி பண்ணிட்டு தெருவில் நிற்கணும், அதுக்கு தானே நீ ஆசைப்படுற? ஏப்பா, நீ ஏன்ப்பா தெருவில் நிற்கிற? அப்பனா உட்கார சொல்கிறியா? அட அது இல்லைப்பா, வேற வீடு பார்த்து குடி போ. அதெல்லாம் முடியாது. வேணும்னா இப்படி செய், நான் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா நீ வேற வீடு பார்த்துட்டு போ. என்னது, நான் வேற வீடு பார்த்துட்டு போகணுமா? ஆஹா, இவனை காலி பண்ண சொன்னா ஒரு ஹவுஸ் ஓனரு நம்மளையே காலி பண்ண சொல்கிறான் ஐயா. ம், ஹவுஸ் ஓனருங்கிற மரியாதையே இல்லாமல் போச்சு. ஆமாம், ஹவுஸ் ஓனர் காலி பண்ணாரா இல்லை குடியிருக்கிறவர் காலி பண்ணாராங்கிறத அடுத்த எபிசோடில் கேளுங்க. இந்த பதிவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரு ஹவுஸ் ஓனர் என்னையவே காலி பண்ணி வேற வீட்டுக்கு போக சொல்கிறியா? நீயா நானாங்கிறத பார்த்துருவோம். என்னோட வில்லத்தனத்தை நீ பார்த்ததில்லல்ல, இனிமே தான் பார்க்க போகிற. ஹவுஸ் ஓனரையே வேற வீடு பார்த்து போக சொல்கிற? அதே கேள்வியை தான் நானும் கேட்குறேன். சொந்தமாக இந்த வீட்டில் வாடகை கொடுத்துட்டு இருக்கிறேன்னா எதுக்காக காலி பண்ணணும்? என்னது சொந்தமா? எத்தனை வருஷமாக இந்த வீட்டில் இருக்கேன். சொல்லப்போனால் இந்த வீட்டுக்கு நான் மூணாவது தலைமுறை. ஆஹா, தாறுமாறா தலைமுறை பற்றியெல்லாம் பேசுகிறானே ஐயா. கொஞ்சம் விட்டா இந்த வீட்டை கட்டுனதே நான் தான் சொல்லுவான் போல இருக்கு. ஆமாம், இங்கே பாருப்பா, நீ மூணாவது தலைமுறையாக இரு, இல்லை 30வது தலைமுறையாக இரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ இந்த வீட்டை விட்டு காலி பண்ணியே ஆகணும். ஆமாம். அம்மா சொல்லிக்கிட்டே இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் காலி பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. வந்தமா வாடகை வாங்கினமா போனமான்னு இருக்கணும். அதுதான் ஹவுஸ் ஓனருக்கு அழகு. ஆஹா, காலி பண்ண சொன்னது மட்டும் இல்லாமல் நம்மளை கை நீட்டியும் அடிச்சிட்டானேய்யா. இவனை விடக்கூடாது. என் வீட்டிலேயே குடியிருந்துட்டு ஒரு ஹவுஸ் ஓனர் என்னையவே எவ்வளோ தைரியம் இருந்தால் கை நீட்டி அடிப்ப? ஆ? ஹவுஸ் ஓனர்னா என்ன வேணுமாலும் பேசுவியா? ஆ?
வீடாயா இது? கரும பிடிச்ச வீடு. இந்த வீட்டில் இருக்கிறதுனால ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது. அது போகட்டும், சைட்டடிக்க ஒரு நல்ல ஃபிகர் கூட மாட்ட மாட்டேங்குது. தினம் நரக வேதனையை அனுபவிச்சுட்டு வர்றேன். அது பத்தாதுன்னு இப்போது நீ வந்து இந்த வீட்டையே காலி பண்ண சொல்கிற. ம்.
ஆஹா, வீடே ராசி இல்லைன்னு சொல்கிறான், அப்புறம் ஏன் காலி பண்ண மாட்டேங்கிறான்? குழப்புறான் ஐயா. ஏப்பா ராசி இல்லைன்னா காலி பண்ண வேண்டியதானே? அப்போவாச்சும் உனக்கு நல்ல வேலையும் சைத்தடிக்க ஒரு நல்ல ஃபிகரும் கிடைக்கும் இல்லையா?
அப்போனா நான் அமெரிக்காவில் தான் வீடு பார்த்து குடி போகணும்.
என்னது அமெரிக்காவிலையா?
ஆமாம், அமெரிக்காவிலேயே வேலை பார்த்து டாலரில் சம்பாதிக்கிற நம்ம நாட்டு ஃபிகர் ஒன்றை ப்ராக்கெட் போட்டு பில்கேட்ஸ் லெவலுக்கு வரணும்னு எனக்கு ஆசை. எப்படி?
பிசினாரி பயலுக்கு பில்கேட்ஸ் ஆகணுமா? ம், இவ்வளோ பெரிய ஆசை. ம். ஏப்பா இதெல்லாம் நடக்கிற காரியமா?
நடக்காதுன்னு தெரிஞ்சு தான் இந்த வீட்டிலேயே இருக்கிறேன்.
ஆஹா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி மறுபடியும் அங்கேயே வந்துட்டானே ஐயா. அப்போது நீ வீட்டை காலி பண்ண மாட்ட?
ம்.
இதுதான் உன்னோட முடிவா?
ஆமாம்.
உன்னை எப்படி காலி பண்ண வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும் ஐயா.
முதல்ல என் வீட்டில் இருந்து கிளம்பு.
ஆஹா, வளைச்சு வளைச்சு அவன் வீடுன்னு தானையா சொல்கிறான். ஆ?